உண்மையில் இந்த மாணவர்களுக்கு போதிக்கின்ற ஆசிரியர்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று என்னுடைய பார்வை இருக்கிறது. எனக்கு ஒரு நண்பர் இருக்கின்றார். ஒருவர் ஆரம்ப கல்வி ஆசிரியர். அந்த நண்பருடைய கணவர் வந்து விரிவுரையாளர். அப்போது நான் அவர்களிடம் காசியமாக பேசிக்கொள்வேன். உண்மையில் விரிவுரையாளருக்கு கொடுக்கின்ற சம்பளத்தை இந்த ஆரம்ப கல்வி ஆசிரியருக்கு தான் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் தான் உண்மையிலேயே இந்த பிள்ளைகளினுடைய திறமையை அவர்கள் முகிழ்க்கின்ற பருவத்திலேயே இனம் கண்டு அவர்களை வளர்வதற்கு, அவர்களாக வளர்வதற்கு வழிகாட்டுபவர்கள். பாடசாலை முறைமைக்குள் இருக்கின்ற ஆரம்ப கல்வி ஆசிரியர்களும் பார்க்க இந்த பாட பாடசாலையிலே பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் தான் மிகவும் உன்னதமானவர்கள். அல்லது அவர்களுக்கு முன்னதாக அவர்கள் பிள்ளைகளை பதப்படுத்தி பாடசாலை முறைமைக்குள் அனுப்புகின்றவர்கள் என்ற வகையிலே அவர்களுடைய பணி சிறப்புடையது. இங்கே காண்கின்ற நிகழ்வுகள் ஒவ்வொன்றுமே அழகாக இருக்கின்றன, அழகிய தருணம். இருந்தாலும் காலநிலை கொஞ்சம் வழமைக்கு மாறாக இந்த வாரங்கள் இருக்கின்ற காரணத்தினாலும் இதை அந்த பொழுதிலும் கூட ரசிக்கக்கூடியவாறு இருக்கின்றது. மிக அழகாக ஒழுங்கமைத்த நிர்வாகத்திற்கும் ஒத்துழைத்த பெற்றோர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக இதிலே நல்ல தலைமைத்துவத்தை வகிக்கின்ற மாணவர்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற பாடசாலையில் எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்களாக வருவார்கள் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.